Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அற்புதமான ஒரு மருந்து பார்க்கலாம் வாங்க. இது எதில் செஞ்சதுன்னு பார்க்குறீங்களா? நம்ம தொட்டாச்சினிங்கி செடியில் செஞ்ச ஒரு ஜூஸ் தாங்க. இந்த ஜூஸ்னால் நமக்கு என்ன பயன், இந்த ஜூஸை எதுக்காக குடிக்கலாம், இதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து தொட்டாச்சினிங்கி செடி. நீங்கள் நிறைய இடத்துல கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரே செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதனோட பூ வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். ஸோ இந்த செடிக்கு வந்து காந்த சக்தி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காந்த சக்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த செடியை தொட்ட உடனே அந்த செடி வந்து அப்படியே சுருங்கி போயிடுது பார்த்தீங்களா? ஸோ சுருங்கி போயிடுது. இதனால் வந்து இந்த செடியை வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணம் மிகுந்த மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் நார்மலாக நிறைய செடி வளர்த்துவோங்க. அழகுக்காக வளர்த்துவோம், சிலது வந்து மருந்துக்காக வளர்த்துவோம். இதை வந்து மருந்துக்காக எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து கண்டிப்பாக வளர்த்துங்க. சில பேர் வந்து அதிர்ஷ்டத்துக்காகவும் இந்த செடியை வந்து வளர்த்துறாங்க. இதை வந்து காமவர்தினி அப்படின்னு கூட சொல்கிறாங்க இந்த செடியை. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வயிற்று உபாதைகளை குறைக்கிறதுல வந்து மிக முக்கியமான ஒரு பயன் இந்த செடி வந்து இருக்குங்க. அதாவது கல்லீரல், கணையம், அதுக்கப்புறம் வந்து மலத்தில் வந்து ரத்தம் வருதல், இந்த போன்ற நோய்களை வந்து சூப்பராக வந்து இந்த செடி வந்து நமக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி. இப்போ நான் வந்து இந்த செடியை எதுக்காக உங்களுக்கு எந்த மருத்துவத்துக்காக உங்களுக்கு நான் பயன்படுத்த போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஃபைல்ஸ் ப்ராப்ளத்துக்காக இதை நான் வந்து பயன்படுத்த போகிறேன். அதாவது மூலவியாதி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம் அதைய. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஃபைல்ஸ் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக நல்லபடியாக சரியாயிருங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை. ஸோ இதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நான் சொல்கிறேன். நீங்கள் கட்டாயம் வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா முள் நிறைய இருக்கும். அதை பார்த்து பத்திரமா நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், ஒரே ஒரு செடி தாங்க எவ்வளோ பெருசாக படர்ந்துருக்குது எங்கள் காட்டுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு நான் அதனால் அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரே ஒரு செடி தாங்க. இந்த ஒரு செடி எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தொட்டாச்சினியை ஒரு பவுலில் வச்சுட்டேன். நான் சுத்தமான பசும்பால் எடுத்துட்டேங்க. இல்லைன்னா நீங்கள் வெள்ளாட்டு பால் வந்து யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. டெய்லியும், அதாவது வாரத்தில் 7 நாட்களில் டெய்லியும் காலையில் காலையில் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பைல்ஸ்னால் வர எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வரவே வராதுங்க. அந்த ரத்தம் வெளியில் வர்றது, அப்புறம் ரொம்ப வலி பெயின் வர்றது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடுங்க. நீங்களும் இதை கட்டாயம் குடித்து இதனுடைய பயன்களை வந்து நீங்கள் அடையணும். பாருங்கள், இப்போ ஜூஸ் வந்து ரெடி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கட்டாயம் நல்ல ரிசல்ட் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.